Welcome to Sripriya's All Flavours channel. இன்னைக்கு நம்ம திருப்பாவையில் பதினோராவது பாசுரம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம் இருக்கோம். கற்றுக்கரவை என்று ஆரம்பிக்கக்கூடிய பதினோராவது பாசுரத்துடைய விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரு ஆன்மீக தகவலையும் பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதினோராவது பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எதை பற்றி சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ண பரமாத்மா உலகத்தினுடைய தலைவன். தன்னை அன்பு தேடி வர அத்தனை பக்தர்களுக்கும் அன்பை வாரி வழங்கக்கூடிய வள்ளல். கோவர்தனகிரி மலையையே தாங்கி ஆயர்பாடி மக்கள், அந்த உயிரினங்கள், மக்களை மட்டுமின்றி அங்க இருக்கிற அத்தனை உயிர்களையும் காப்பாற்றிய வீரதீர செயலை செய்தவர். தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு காப்பாற்றக்கூடிய வீரதீர செயல்களை செய்து அவர்களை அன்பு மழை பொழிந்து காப்பாற்றக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வர்ணனையை பற்றியும் அவருடைய வீரதீர செயல்களை பற்றியும் பாடி தன்னுடைய தோழியையும் எழுப்புற பாடலாக தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதனுடைய விளக்க உரையை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை முதல்ல பார்த்துருவோம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றா திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றும் இல்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேரோர் எம்பாவாய் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். முதல் இரண்டு வரியை பார்ப்போம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் அப்படிங்கிறார். அதாவது கன்று குட்டியை உடைய பசுவிடமிருந்து பால் கறப்பவனும் இந்த உலகத்தில் பகை என்று வருபவர்களை எல்லாம் அழித்து வெற்றியை பரிசாக தரக்கூடிய வீரதீர செயல்களை செய்யும் கர்ணனே என்று கர்ணனை பாராட்டுறார். இதுல பார்த்தீங்கன்னா கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து கன்று குட்டியோட இருக்கிற பசுவை மட்டும்தான் கறக்கக்கூடியவர்ங்கிறார். ஏன்? ஒரு கன்று குட்டியை பார்த்தாதான் பசு பால் கறக்கும், இல்லை என்றால் கன்றுக்குட்டியை பார்க்கலைன்னா பசு பால் கறக்காது. தர்மம் என்பது என்னவென்றால் கன்று குடித்த பிறகு இருக்கும் மிச்ச பாலை தான் நம்ம கறந்துக்கணும். கன்றுக்குட்டி இல்லாத மாடிடம் இருந்து கன்றுக்குட்டி இறந்து விட்டதோ இல்லை கன்று இல்லாத மாடிடம் இருந்து பால் கறப்பது கூடாது, அது தவறு, பாவ செயல் அப்படிங்கிறார். அதனால தான் கர்ணன் எப்படிப்பட்டவர் என்றால் எந்த பசுவிடம் கன்று இருக்கிறதோ அந்த கன்றிடம் இருந்து பால் கறப்பதையே தர்மம் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட தர்மத்தை காப்பாற்றுபவனாகிய கர்ண பரமாத்மா கர்ணனையே தர் அது மட்டுமல்லாது பகைமை, வெறும் பால் கறக்கிறத மட்டும் பத்தி மட்டும் சொல்லலை கர்ணனோட பெருமையை. பகைமை என்று வந்து விட்டால் அந்த பகைமையை அழித்து வெற்றியை பரிசாக தரக்கூடிய வீரதீர செயல்களை செய்யக்கூடிய தலைவனும் ஆகிய கர்ணனே அப்படின்னு சொல்றார். அடுத்த இரண்டு வரியில குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் அப்படிங்கிறார். குற்றம் ஒன்றும் இல்லாத அப்படின்னா உன்னுடைய தகப்பனார் எப்படிப்பட்டவர் என்றார், குற்றமே இல்லாத எந்தவித தவறும் செய்யாத தலைவனாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவருக்கு பெண்ணாக பிறந்தவளே, நீ இறைவனை வழிபட வேண்டிய நேரத்துல தூங்கக்கூடியதும் ஒரு ஆஹ் தவறான செயல். அப்படிப்பட்ட அதுவும் ஒரு குற்றம் இல்லையா? இறைவனை வழங்க வேண்டிய நேரத்துல இப்படி தூங்கிட்டு இருக்கியே, ஒரு குற்றமும் செய்யாத உன் தகப்பனுக்கு மகளாக பிறந்தவளே, அப்படிப்பட்ட தலைவனுக்கு மகனாக பிறந்தவளே, நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறது ஒரு குற்றம் இல்லையா? அந்த குற்றத்தை நீ செய்யாத, உன்னுடைய தகப்பனை போல் நீ இருக்க வேண்டும். அதனால எழுந்து வா. நீ என்ன சாதாரண பெண்ணா? புற்றரவில் இருக்கும், அதாவது புற்றுல இருக்கக்கூடிய பாம்பு எப்படி மெல்லிய தோல் படைத்ததோ அதை போல மெல்லிய உடல்வாக படைத்தவளே, அழகானவளே, மயில் போல் இருப்பவளே என்று தன்னுடைய தோழியை வர்ணிக்கிறார். அப்படிப்பட்டவளே எழுந்து துயில் எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறார். அடுத்த இரண்டு வரியை பார்ப்போம். முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட அப்படிங்கிறார். அதாவது சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட அப்படிங்கிறார். நீ என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது நான் யாரெல்லாம் வந்திருக்கான்னு பாரு, உன்னுடைய வாசல்ல யாரெல்லாம் வந்திருக்கா, உன்னுடைய தோழிகள் அத்தனை பேரும் வந்து உன் வாசலில் நின்று உனக்காக நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் என்ன ப எதுக்காக வந்திருக்கோம்? முகில்வண்ணனின் பேர்பாட, அதாவது மேகத்தை போல் தேகம் படைத்த கர்ணனின் புகழைப்பாட. அதாவது மேகம் எப்படி கருத்திருக்குமோ அந்த கருமை நிறையமுடைய கர்ணன், மேகம் எப்படி கருத்து மழையை பொழியக்கூடியதோ அந்த கருமை நிறைய நிறமுடைய தேகத்தை படைத்த கண்ணன் கருணை மழை பொழியக்கூடியவன். அந்த கருணை மழை பொழிவதை தயாராக உள்ள கர்ணனின் புகழப்பாட அருளின் மழையில் நனைய நாங்கள்லாம் தயாரா உன்னுடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம், நீ இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாயே, எழுந்து வா அப்படிங்கிறார். அடுத்த கடைசி இரண்டு வரியில சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்றுக்கு உறங்கும் பொருளேரோர் எம்பாவாய்ங்கிறார். அதாவது இந்த குடும்பத்தினுடைய செல்வ நிலை நிலையையும் உன்னுடைய பெண்மை நலனையும் போற்றி பாதுகாக்கக்கூடியவள் நீ. அப்படிப்பட்ட நீ இப்படி தூங்கலாமா? தூங்காமல் எழுந்து வா, கர்ணனை பற்றி பாடி நாம் தொழ வேண்டும் என்று தோழியை எழுப்புற பாடலாக தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த பாடலோட தத்துவத்துல இதுல நிறைய சொல்லியிருக்காரு. அதாவது பசுவை எப்படி பால் கறக்க வேண்டும் அப்படிங்கிற நியதிய ஆஹ் நியதியோட செய்யக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய கர்ணன். அப்புறம் பகைமை என்று வந்து விட்டால் அந்த பகைமையை அழித்து அருளை பொழியக்கூடிய வீரதீர செயல்களை செய்யக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய கர்ணன் அப்படின்னு கர்ணனோட புகழப்பாடி அவர் தன்னோட தோழியோட தோழி எப்படிப்பட்டவள், எப்படிப்பட்ட குலத்திலிருந்து வந்தவள், அவளுடைய தகப்பனார் ஒரு குற்றமும் செய்யாதவள், அவருடைய அவளு அவளுக்கு பெண்ணாக பிறந்த அழகானவளே, மயில் போல் அழகுடையவளேன்லாம் சொல்லி எழுப்புறார். தன்னுடைய தோழிய குலத்தின் பெருமையை காக்கணும், நீ இப்படி தூங்கிட்டு இருக்க கூடாது, கர்ணனோட பெருமையை பாட எழுந்துவான்னு கூப்பிடுற பாடலா இது அமைஞ்சிருக்கு. இதுல தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்மை எப்படி இருக்க வேண்டும், பெண்மையை காக்கிறதுக்கு, ஒரு குலத்தோட பெருமையை காக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனத்தை அழித்து எழுந்து வர வேண்டும் அப்படின்னு தோழிய மட்டுமல்லாது ஒரு பெண்மையினுடைய இலக்கணத்தை சொல்ற பாடலா இது அமைஞ்சிருக்கு. இதனுடைய விளக்கம் பார்த்தோம்னா, நேரம் சுருக்கமா சொல்லணும்னா நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, தோழியோ எழுந்த வந்து பாட பாடில்லை, எழுப்பிண்டே இருக்கார் பல பாசுரத்துல, அவனா எழுந்து வந்த பாடில்லை இல்லையா? நாம இருந்தால் என்ன செய்திருப்போம், அவளை விட்டு விட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும், அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் அப்படின்ற கூட்டு பா பிரார்த்தனையோட மகத்துவத்தை இங்க அழகா ஆண்டாள் நாச்சியார் வெளிப்படுத்தியிருக்கார். கூட்டு பிரார்த்தனைக்கு என்னைக்குமே மகத்துவம் அதிகம், அதை ஆண்டாள் நாச்சியார் இங்க அழகா வெளிப்படுத்தியிருக்கார். அப்படிப்பட்ட பாசுரம் தான் இது. இப்போ அடுத்ததா ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அர்ச்சனை அர்ச்சனை அபிஷேகம்னு இருக்கும் இல்லையா, அதுல அபிஷேகம் அபிஷேகம்ங்கிறது ஆஹ் கோயில்ல இருக்கிற ஆஹ் மூல விக்கிரகத்துக்கு ஏன் செய்யணும், அதனுடைய விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு ஆலயத்துக்கு போனோம்னா பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவோம், பூ பழம் அர்ச்சனை தட்டு எடுத்துன்னு போவோம். அர்ச்சனை முடிஞ்ச உடனே தீபா மூலவருக்கு தீபாராதனை காட்டப்படும், மனமுருக வேண்டிக் கொள்வார்கள், அதோட முடிஞ்சிடுத்து வழிபாடுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா ஒரு ஆலயத்தை எடுத்துட்டா நாள் முழுக்க ஆறு கால பூஜையும் எப் எத்தனையோ விதமான வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். அதை முக்கிய அதை நல்லா தெரிஞ்சுட்டு வழிபட்டா நிறைய பலன்களை பெற முடியும். பொதுவா ஒரு ஆலயம் அதிகாலை திறக்கப்பட்டதும் திருப்பள்ளி எழுச்சி முடிந்ததும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நிறைய பக்தர்கள் கடவுளுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்துக்கு அபிஷேகம் அப்படின்னு எடுத்துட்டேன்னா அந்த காலத்துல பதினாறு அதாவது பதினாறு வகை சோடச உப உபசாரங்கள்ல அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியமே முக்கியம் வாய்ந்தது, வலிமை வாய்ந்ததுன்னு ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்ல திருமுழுக்கு என்று கூறப்படும் அபிஷேகத்துக்கு முன்னோர்கள்லாம் பயன்படுத்தின திரவியங்கள் இருபத்தி ஆறு முன்னாடி, அதுக்கப்புறம் அது பதினெட்டா குறைஞ்சது. இப்ப பெரும்பாலான ஆலயங்கள்ல பன்னெண்டு வகை அபி திரவியங்கள் தான் அபிஷேகம் செய்யப்படுறது. அந்த பன்னெண்டு வகை திரவியங்கள் என்னென்னு பார்த்தோம்னா எள்ளெண்ணெய், பஞ்சகாவியம், பஞ்சாமிர்தம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, பழரசம், இளநீர், சந்தனம், தண்ணீர் என்ற வரிசையில் இந்த வரிசையில தான் செய்யணுங்கிற ஆகமம் இருக்கு. அபிஷேகம் பயன்படுத்தும் வழக்கம் உள்ளது. சாம் இது மட்டும் இல்லாமல் சிலைகளுக்கு ஏன் இப்படி விதவிதமான திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட வேண்டும், இதன் பின்னணியில என்ன தத்துவம் இருக்கு, என்ன அறிவியல் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு ஒரே வரியில பதில் சொல்லணும்னா, ஒரு ஆலயத்தின் மூலவர் சிலை எந்த அளவுக்கு அருளாற்றல் சக்தியை வெளிப்படுத்துகிறது என்பதுதான். அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேகங்களின் அளவையும் சிறப்பையும் பொறுத்தே அமையும்.
இந்த உண்மையை சங்க காலத்திற்கு முன்பே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். எனவேதான் ஆலயங்களின் மூலவர் சிலைக்கு அபிஷேகம் நடத்தப்படுவதற்காக அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதை மட்டும் இல்லாம அந்த மூலவருக்கு செய்ய அபிஷேகம் கிடைக்கிறதுக்கு பொருள்கள் வேணும் இல்லையா, அதற்கு அதை தடையின்றி கிடைக்க கோயில்களுக்கு நிலங்கள் எழுதி வைக்கப்பட்டது. அந்த அபிஷேகத்துக்காகவே, அதை செலவு பண்றதுக்காகவே கோயில்களுக்கு நில நிலங்கள் எழுதி வைத்தார்கள். எந்த கடவுளுக்கு எந்தெந்த திரவியங்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் இருக்கு. அதாவது சிவனை அபிஷேக பிரியர்னு சொல்லுவோம், விஷ்ணுவை அலங்கார பிரியர்னு சொல்லுவோம். பொதுவாக கடவுளின் உள்ளம் அபிஷேகம் செய்ய செய்ய குளிரும். எந்த அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு அபிஷேகம் செய்யணும்னு இருக்கு. நம்ம கிட்ட அபிஷேக பொருள் நிறைய இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது. கோயிலோட மூல விக்கிரகத்துக்கு இவ்வளவு நேரம் தான் செய்யணும்னு இருக்கு. எந்த அபிஷேகம் செய்தாலும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று ஆகம விதிகள் கூறப்பட்டுள்ளது. சில சமயம் சில ஆலயங்கள்ல ரெண்டு நாழிகை அளவு, அதாவது இருபத்தி நாலுனா ரெண்டு நாழிகைன்னா நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அபிஷேகம் செய்வது உண்டு. அபிஷேகத்துக்கான கால அளவு மட்டும் இல்ல, அபிஷேகத்துக்கு பயன்படுத்துற திரவங்களும் எந்த அளவுக்கு பயன்படுத்தணும்னு வகை வகுக்கப்பட்டிருக்கு. உதாரணமா சொல்லணும்னா எள்ளெண்ணெய்னா ஒரு லிட்டர் தான் யூஸ் பண்ணணும், பஞ்சகாவியம்னா அஞ்சு லிட்டர், மாவு வகைகள்னா ஒவ்வொன்றும் ஒரு கிலோ, பஞ்சப்பொடினா இருநூறு கிராம், பசும்பால்னா ஏழு லிட்டர், தயிர்னா பதினைந்து லிட்டர், தேன்னா ஐநூறு கிராம், நெய்னா ஒரு கிலோ, நெல்லு முள்ளு பொடினா முந்நூறு கிராம், கரும்புச்சாறு நாலு லிட்டர், பன்னீர்னா ஐநூறு கிராம், அன்னம்னா ஐந்து கிலோ, வாசன திரவி தீர்த்தம்னா இருபது லிட்டர். இந்த இந்த அளவு தான் பயன்படுத்தணும் என்று அளவு இருக்கிறது. பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு இருபது வாழைப்பழம், ஒரு பலாப்பழம், பதினைந்து மாம்பழம், இதை நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து தான் பஞ்சாமிர்தத்தை தயாரிக்கணுங்கிற அளவும் இருக்கு. அதாவது அபிஷேகத்துக்குரிய திரவியங்கள் இந்தந்த அளவுல தான் பயன்படுத்தணும்ன்றது மட்டும் இல்லாம எப்படி அதை சுவாமிக்கு முன்னாடி தயாரிக்கணுங்கிற விதிமுறை கூட சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சுத்தமான வெள்ளை துணியில துணியை விரிச்சுட்டு அது மேல அரிசியை பரப்ப வேண்டும். நடுவுல அபிஷேகத்துக்குரிய பால் வைக்க வேண்டும். வடக்குல தேன் வைக்கணும், தெற்குல நெய்யை வைக்கணும், மேற்குல நாட்டு சர்க்கரை வைக்க வேண்டும், கிழக்கில் தயிர் வைக்க வேண்டும். வாயு மூலையில் மாம்பழம், நிருத மூலையில் பலாப்பழம், அக்னி மூலையில் வாழைப்பழம், ஈசான மூலையில் வாசனை திரவிய தீர்த்தம். இந்த மாதிரி வச்சுதான் சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு தான் அபிஷேகத்துக்கு தயார் செய்யணும். அபிஷேக பயன்படுத்த அபிஷேகத்துக்காக பயன்படுத்துற தண்ணீர்ல சுத்த கந்த திரவியங்களான பாதிரிப்பூ, உட்பலம், தாமரைப்பூ, அலரிப்பூ, வெட்டிவேர் ஆகியவற்றை கலந்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் தான் இந்த மாதிரி ஆகமப்படிதான் திரவியங்களை வரிசைப்படி அபிஷேகத்துக்கு செய்யணும்ன்றது நியதி. முன்பெல்லாம் அபிஷேகத்தை மூலவிகத்திற்கு செய்யும் போது அபிஷேகத்தை யாரும் பார்க்க கூடாது. அதாவது சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், கலச அபிஷேகத்தை மட்டும் பக்தர்கள் பார்க்க பார்க்கலாம். இப்ப கூட மீனாட்சி மதுரை மீனாட்சி அம்மன் ஆஹ் ஆலயத்துல எல்லாம் பார்த்தேன்னா ஆகம விதிப்படி ஒரு அபிஷேகத்தையும் பக்தர்கள் பார்க்க முடியாது. ஏன் ஏன் அப்படி அபிஷேகங்களை பார்க்க கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்கன்னா, அபிஷேகம் செய்யப்படும் போது அந்த விக்கிரகத்துக்கு அளவிட முடியாத ஆற்றலை வெளிப்படுத்தும் தன்மை உண்டு. அதனாலதான் அதை பார்க்க கூடாதுன்னு வச்சிருக்காங்க. ஆலய கருவறையில உள்ள கற்சிலை பிரபஞ்ச சக்திகள் எல்லாம் ஒருங்கே பெற்று அந்த ஆலயம் முழுவதும் பரவ செய்து கொண்டிருப்பதை நம்மளுக்கு தெரியும். அபிஷேகம் செய்யப்படும் போது மூலவர் சிலை வெளிப்படுத்தும் சக்தி, அதாவது அருள் அலைகள், இரட்டிப்பாக இருக்கும். நம் முன்னோர்கள் இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன், விஞ்ஞானிகளை விஞ்ஞானிகளாக இருந்தார்கள். விஞ்ஞான மூலவர் சிலையிலிருந்து வெளிப்படும் ஆற்றல் பக்தர்களை பாதிக்க கூடாதுங்கிறதுனாலதான் அபிஷேகத்தை பார்க்கக்கூடாதுங்கிற அந்த நியதியை வச்சிருந்தாங்க. அபிஷேக தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டாலோ இல்லது சிறிது அளவு குடித்தாலோ நம்மளுக்கு அபரிதமான புத்துணர்ச்சி கிடைத்துவிடும். தயிர், பால், சந்தனம், தண்ணீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யும் போது மூலவர் சிலையில் அதிக அளவு மின்கடத்தும் திறன் ஏற்படும். அபிஷேகம் செய்ய செய்ய கருவறையில் உள்ள காற்று மண்டலத்தில் எதிர் மின்னூட்டுகள் அதிபரி அதிகரிக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அபிஷேகம் காரணமாக கருவறையில் உள்ள காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதத்தில் ஒளி வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் தான் அபிஷேகத்தின் போது தீபம் காட்டும் போது கருவறை காற்று மண்டலம் அயனியாக்கப்பட்ட மூலக்கூறுகளுடன் வெளியில் வருகிறது. அது பக்தர்களுக்கு உள்ளத்தில் பலத்தை ஏற்படுவதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் அபிஷேகத்தின் போது ஓம் என்று தொடங்கி குருக்கள் சொல்லும் மந்திரம் கற்சிலை மீது பட்டு வெளியில் அலையாக வரும்போது தெய்வீக ஆற்றலை கொடுக்கிறது. அபிஷேகம் செய்யற போது நேர் அயனியும் எதிர் அயனியும் காற்றில் வந்து பக்தர்கள் உடலுக்கு சென்று புத்துணர்ச்சியை ஏற்படுத்துறது. இதை கருத்துல கொண்டுதான் ஆலயத்துல எப்போதும் தெய்வீக ஆற்றல் நிரம்பி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம் முன்னோர்கள் கருவறையிலிருந்து அபிஷேக திரவியங்களை நேராக கோயில் திருக்குளத்துக்கு சென்றடைகிற மாதிரி அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு அவர் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு உண்மை அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு மூலவ மூர்த்திக்கும் ஒவ்வொரு விஷ வித அபிஷேகம் மிகவும் உயர்ந்தது. குறிப்பாக பிரதோஷ காலத்தில் நந்திக்கு செய்யப்படும் பல்வேறு அபிஷேகங்களில் பால் அபிஷேகம் மிகவும் உயர் முக்கியத்துவம் வாய்ந்தது. அபிஷேகத்துக்கு செல்லும் பாலை கோயிலை ஒரு தடவை சுற்றிவிட்டு கொடுத்தால் ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இன்று அபிஷேகத்தினுடைய அது அது எதனால செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நாளைக்கு வேறொரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக தகவலுடனும் சந்திக்கிறேன். நன்றி.
Welcome to Sripriya's All Flavours channel. இன்றைக்கி நம்ம திருப்பாவையில் பதினோராவது பாசுரம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம் இருக்கோம். கற்றுக்கரவை என்ற.